மக்களே, இந்த வாரம் நாமினேஷன் ப்ராசஸ்ல சில பல திருப்பங்கள், சில பல மாற்றங்கள் இருக்கலாம். ஏன், எதற்கு அப்படின்ற ஒரு நாமினேஷன் அனலைசிஸ் வீடியோ தான் இதுல பார்க்க போறோம். இது நாமினேஷன் அனலைசிஸ்ல யார் யாரெல்லாம் வர போறாங்க, பாசிபிலிட்டிஸ் இருக்குன்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இது ஒரிஜினல் Nomination List இல்ல, இது ரெகுலரா போறது தான். சில பேர் கன்ஃபியூஸ் ஆகியிருக்காங்கன்றதுக்காக நான் இங்க ஸ்டார்டிங்கே கிளாரிட்டி கொடுத்துட்றேன். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும். அந்த உதவியை பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ நாமினேஷன் கிட்டத்தட்ட இந்த சீசனோட நாமினேஷனில் வந்து கொஞ்சம் ஒரு சில நபர்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது எப்படின்னா, இவங்க ஒரு பேட்டர்னை மட்டும் ஃபாலோ பண்றாங்க. வீக்கெண்ட்ல எவன்லாம் ரோஸ்ட் வாங்குறானோ அவன்லாம் நாமினேஷன் எடுத்துட்டு வரணும் அப்படின்றத மெஜாரிட்டி ஆஃப் the பேட்டர்னாகவும் இருக்கு. ஸோ அந்த கேட்டகரியில இந்த வீக்கெண்ட்ல யார் யாரெல்லாம் ரோஸ்ட் வாங்கினான்னு எடுத்து பாருங்களேன். ரோஸ்ட் வாங்கினாங்க. இதுல ரோஸ்ட் வாங்கின டாபிக் என்ன, நாமினேஷன் டிஸ்கஷனுக்குமே ரோஸ்ட் இருக்கு. பெரிய ரோஸ்ட் இல்லை, சின்ன ரோஸ்ட் இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு டீமா உட்காந்து நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணி ஸ்பிளிட் பண்ணியும் ஓட்டு போட முடியாது. இப்போ ஓனா என்ன தோணுதோ அந்த நாமினேஷனை பேஸ் பண்ணி தான் ஓட்டு போடுவாங்களே தாண்டி ஸோ டிஸ்கஷன் ஆகாது. பர்ஃபெக்ட் பிளான் பண்ணி இப்போ நாமினேஷன் போக முடியாது. அப்போ இந்த நாமினேஷனை ஓப்பன் நாமினேஷன் இல்லை, ஒரு க்ளோஸ்டு நாமினேஷன் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஓட்டு பிரியும். ஓட்டு அடிப்படையில் பிரிஞ்சு நிறைய பேர் எஸ்கேப் ஆயிடுவாங்க. கவுண்ட் பண்ணி பேசி வச்சு போறதுக்கும் இப்படி போடும்போது வேற மாதிரி அடி வாங்கும். ஓகேவா? இதுல ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட்ல ஹெவியான ரோஸ்ட் யார் வாங்கினது? திவ்யா. திவ்யாவை தான் போட்டு ஹெவி அடி அடின்னு அடிச்சிருக்காரு. கண்டிப்பா திவ்யால அந்த கிச்சன் டீம் இஷ்யூல பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கு. கிச்சன் டீம்ல மெயினா குக் பண்ணது யாரு? சாண்ட்ரா மற்றும் திவ்யா. வீக்கெண்ட்லயும் ரோஸ்ட் வாங்கியாச்சு, கொடுத்த வேலைகளையும் செய்யலன்ற மாதிரி வீக்கெண்டோட நான் ரீசன்ஸே வச்சு சாண்ட்ராவை அடி அடின்னு அடிச்சிருவாங்க. திவ்யாவை சாரி திவ்யாவை அடி அடின்னு அடிச்சிருவாங்க. மொதல் விஷயம். ரெண்டாவது சாண்ட்ரா. சாண்ட்ராவோட கிச்சன் இஷ்யூவும் சரி, அந்த டாஸ்க்ல ஒழுங்கா பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. The way she handling the contestants, contestants கிட்ட அவங்க பிஹேவ் பண்ற விதமும் பேசுற விதங்களுமே வீட்டுக்குள்ள நிறைய கண்டஸ்டன்ஸ் கிட்ட ஒரு முரண்பாடு இருக்கு. கண்டிப்பா சாண்ட்ரா வருவாங்க இந்த ரீசன்ஸ் அடிப்படையில் அப்படின்றது தான். மூணாவது பிரஜன். பிரஜன் நான் வைக்கிறேன். அந்த ஒரு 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 குரூப் ஆஃப் கண்டஸ்டன்ஸ் வந்து கேப்டன்சி டாஸ்க்ல இருக்காங்க. அதுல என்ன பாசிபிலிட்டின்றதை அப்புறம் பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பார்வதி. ஸோ பார்வதியுமே வருவாங்க. பார்வதியோட முரண்பாடுகள் வந்து சில பேருக்குள்ள இருக்கு. வியானா கூட, இவங்க நிறைய பேர் வியானா இந்த சில நபர்கள் கூட அங்கே ஆக்டிவிட்டீஸ்லேயும் முரண்பாடு இருக்கு. ஸோ கண்டிப்பா பார்வதி வருவாங்க. கண்டிப்பா பார்வதி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மேபி எனக்கு பார்வதி வந்து செவன்டி பர்சன்டேஜ் வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு வீட்டுக்குள்ள ஒரு சிலர் பேர் கூட. அடுத்ததாக கனி அவர்கள். ஸோ கனி ஏன் வருவாங்கன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். திவ்யா, பார்வதி மற்றும் சாண்ட்ரா இந்த மற்றும் பிரஜன், இந்த நாலு பேருக்குமே இப்ப காமனா இருக்கிற எதிரிகள் ஒரு நாலு பேர் இருக்காங்க. யாருன்னா விக்கல்ஸ் விக்ரம், கனி, வியானா, இந்த மூணு ஆச்சா. சபரி கூட டீல்ல விட்டுருவாங்க. இந்த மூணு எஃப்ஜே.
இந்த நாலு பேர் தான் மெயின் டார்கெட்டா இருப்பாங்க இப்போதைக்கு. இந்த கேங் ஒரு நாலு பேரும் அஞ்சு பேர் இருக்காங்களா, அந்த கேங்கோட மெயின் டார்கெட். ஸோ கண்டிப்பா கனியை நாமினேட் பண்ணி உள்ள எடுத்துட்டு வந்துருவாங்க. ஸோ இந்த டீம் கண்டிப்பா அதுக்கு செயல்படும். அடுத்து வியானா, இத்தனை நாள் கூடவே இருந்த செவ்வாழை கூடவே இருந்த செவ்வாழை நமக்கு ஆப்பு அடிச்சிட்டான்ற மாதிரி வியானா தனக்கு ஆப்பு வைத்ததை நினைத்து கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. திவ்யா அவர்களும் சரி, பார்வதி அவர்களும் சரி, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இது சாண்ட்ரா அவர்களும் சரி. அந்த கேட்டகிரியில வியானாவும் நாமினேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகிறது. ஓகே, அடுத்ததாக ரம்யா அவர்கள். ரம்யா வந்து கொஞ்சம் சைலண்டா தப்பிச்சிட்டே வராங்கல்ல. போன வாரம் வீக்கெண்ட்ல வேற அடி விழுந்துருச்சு ரம்யாக்கு, இந்த மாதிரி ஒஸ்ட் பெர்ஃபார்மர் பர்சனல் வெஞ்சன்ஸுக்கு அப்படின்ற கேட்டகரியில சொன்னதால ரம்யாவும் நாமினேஷன்ல வந்துருவாங்க அப்படின்றதான். கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஆறு பேர் சொல்லியிருப்பேன். சாண்ட்ரா, திவ்யா, பாரு, கனி, வியானா அண்ட் ரம்யா, ஆறு பேர் வந்திருக்காங்களா? இதுல யார் யாரெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்றது பாக்கணும்னா, அமித்துக்கு ஒரு பாசிட்டிவ் எபிசோட தான் வீக்கெண்ட் முடிஞ்சிருக்கு. நமக்கு காட்டப்படலனால அமித்துக்கு பாசிட்டிவ் வரமாட்டாரு. அடுத்து அரோராவை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணியிருக்காங்க, உச்சகட்ட கைத்தட்டல். இப்ப அரோராவுக்கு வந்து வியானாவும் பார்வதி தான் நாமினேஷன் போட்டாங்க. அரோராவை நாமினேஷன் போறதுக்கான நெகட்டிவிட்டி எதுவுமே இல்லை. வினோத்துக்குமே பாசிட்டிவா தான் போயிருக்கே தவிர்த்து வினோத்துக்கும் நெகட்டிவ் பெருசா இல்லை. போட்டா வியானா தான் போடணும், வினோத் வரதுக்கான டவுட்டுமே கம்மி. ஸோ அரோரா, வினோத், அமித் மூணு பேர் வரமாட்டாங்களா? அடுத்து கமர்தீனுக்கும் வீக்கெண்ட்ல நெகட்டிவ் இல்லை. கெமி இருந்தா தான் நெகட்டிவ் வரும். கெமியும் பொய்யாச்சுன்றதால கமர்தீனை நாமினேட் பண்றதுக்கு ஆளு கிடையாது. அடுத்து சபரி, சபரி இந்த வாரம் ஷட்டிலா ப்ளே பண்ணிட்டார், எந்த ஒரு பெரிய பிரச்சனையிலும் மூக்க நுழைக்கல, அப்படியே போயிட்டார். மேபி சபரி ஓட்டு போட்டா பார்வதி போடணும், அவங்க தான் போறதுக்கான. பார்வதி சாண்ட்ரா போட்டா தான் உண்டு, வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். ஸோ இந்த அஞ்சு பேர் எஸ்கேப் ஆயிருவாங்க. சரி, கேப்டன்சி கண்டென்டர்ல இருக்கிற அஞ்சு பேர் இருக்காங்க. Prajan, Kamaruddin, Subiksha, Vikram and F J. F J captain ஆகலாம், எஃப்ஜே தூக்கி கம்பல்சரி நாமினேஷன்ல அடிச்சிருவாங்க. அடுத்த வாரம்லாம் எஸ்கேப் ஆகக்கூடாது எஃப்ஜே அப்படின்றதுக்காக எஃப்ஜேவும் இறக்கிடுவாங்க. பிரஜனும் நான் கேப்டன் ஆகலைன்னா பிரஜனும் நாமினேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிரஜன் வந்து கேப்டன் ஆயிட்டா தப்பிப்பார், இல்லைன்னா அவர் மேல இருக்கிற காண்டு வீட்டுல பெரிய காண்டு, மிச்சம் எல்லார விட வீட்டுல பெரிய காண்டு யார் மேல இருக்குன்னா பிரஜன். பின் நம்மளை பத்தி இவ்வளவு பின்னாடி பேசியிருக்கான், த்ரெட்டன் பண்ற மாதிரி நிறைய வார்த்தைகள் விட்டுருக்கான்றது ஒட்டுமொத்த வீடுமே காண்டா இருக்கு. ஸோ கண்டிப்பா பிரஜன் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து கமருதீன் வருவாரு வரமாட்டார் அந்த ரீசன்ஸ்ல வச்சிருந்தேன். பட் கேப்டன்சி கண்டக்டர்ல இருக்கார். சுபிக்ஷா மற்றும் விக்ரம். விக்ரமை பொறுத்தவரையும் அந்த கேங்குக்கே பிடிக்கல. விக்ரமோட பாடி லாங்குவேஜ், ஆட்டிடியூட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அதனால விக்ரம் மேலேயும் அந்த கேங் காண்டா இருக்கு. கேப்டன் ஆகலாம் விக்ரம் வரதுக்கான வாய்ப்புமே இருக்கு. ஸோ சுபிக்ஷாவும் வரத்துக்கு வாய்ப்பு. ஆனால் சுபிக்ஷா டவுட்ல இருப்பாங்க. ஒரு பக்கம் அந்த கேங்கே நமக்காக காஃபிக்காக பேசியிருக்கா, டீக்காக பேசியிருக்கா, பாலுக்காக பேசியிருக்கா, அதனால சுபிக்ஷா விட்டுறலாமோ அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஸோ இந்த ஆறு பேரு கூட யாரு கேப்டன் ஆகலையோ அதுல இருந்து ரெண்டு மூணு பேர் வந்து ஜாயின் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி தான் எங்களோட கருத்தா இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.